நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே கிருஷ்ணதேவராயர் சிலை இருக்கிறத கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. கிருஷ்ணதேவராயர், அவங்க அம்மா, அவங்களுடைய மனைவி மூணு பேருமே அதுக்குள்ள சிலை வச்சுருப்பாங்க. அந்த ரங்க மண்டபம்னு சொல்லிட்டு உள்ள கற்பகிரகத்துக்கு முன்னாடி மண்டபத்தில் வந்து அவங்க சிலை இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அங்கே போர்டும் எழுதி கிருஷ்ணதேவராயர், மங்கம்மா, இன்னொரு பேர், மூணு பேருமே போட்டு பேரோடு வச்சுருப்பாங்க. இவ்வளோ விஜயநகர பேரரசனுடைய மகாராஜா தான் கிருஷ்ணதேவராயர். விஜயநகரம் அப்படின்னாவே அது பேரரசு, சிற்றரசெல்லாம் கிடையாது. சேர சோழ பாண்டியர்கள் மூணு பேரும் ஆண்ட ஒரு பகுதியை விட விஜயநகர பேரரசு ஒரிசா வரைக்கும் நீண்டு பெரிய பேரரசு அது. அதனால் விஜயநகர பேரரசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம வரலாறுல படிச்சிருப்போம். ஹரிஹரர் புக்கர் இருவரும் தங்கள் குரு வித்யாரண்யரின் ஆணைப்படி துங்கபத்ரா நதியின் தென்கரையில் ஒரு நகரத்தை உருவாக்கினார்கள். அந்த நகரமே பின்னாளில் விஜயநகரம் என்று அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் ஹிஸ்ட்ரி படிச்சிருப்போம். அந்த அந்த விஜயநகர பேரரசனுடைய வாரிசு கிருஷ்ணதேவராயருக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான். அந்த பையன் வந்து கல்யாணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் செத்துடுறாரு. அதாவது அரச பட்டாபிஷேகம் செய்யறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நோய் வந்து செத்துடுறாரு. நீங்கள் நினச்சி பாருங்கள், அவ்வளோ கைங்கரியம். எந்த கோயில் பார்த்தீங்கன்னாலும், காளகஸ்தி எடுத்துக்கிட்டிங்கன்னாலும், ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோயில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும், அங்கே இருக்கிற எல்லா கோயிலுமே கிருஷ்ணதேவரருடைய கைங்கரியம் வந்து சாமானியமாக இருக்காது. ஆனால் அவங்க பையனை வந்து ஒரே ஒரு பையனை அவர் செத்துட்டார். அப்போ கூட கிருஷ்ணதேவராயர் வந்து அவ்வளோ வேதனையை மனசில் வச்சுக்கிட்டு எந்த ஆரம்பித்த எந்த கோயிலையுமே அவர் நிறுத்தலையாம். நீங்கள் வந்து கிருஷ்ணதேவருடைய வ அது வந்து வ வந்துட்டு தான் இருந்தது. கலைஞரோ கல்கியோ சாண்டில்யனோ யாரோ எழுதின ஒன்று க தொடர்கதையே வந்துட்டு இருந்தது. எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை அது யார் எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் செத்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து முழுசாக எல்லா கோயிலையும் இறங்கி வேலை செஞ்சார். அதுக்கு முன்னாடியெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேலை செஞ்சிட்டு இருந்தார். தன்னுடைய அரசை விரிவாக்கம் பண்ணிட்டு கோயில் கட்டிகிட்டு இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் ஃபுல்லும் அவர் ஆன்மீகத்தில் இறங்கினார். எல்லா கோயிலும் கட்டினார், எல்லாமே பண்ணார். சின்ன சின்ன கஷ்டங்கள் கொடுக்கும் போதெல்லாம் இது என்ன சாமி, எனக்கு சாமி இந்த கஷ்டத்தை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எப்போவுமே விலகக்கூடாது. அவர் ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்கணும். கிருஷ்ணதேவராயர் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வந்து நாமெல்லாம் கும்பிட்றதுக்கே பெரிய பெரிய விஷயமா இருக்குது. அந்த கோயில்லையே ஒரு மனிதனுக்கு சிலை வச்சு கும்பிட்றாங்க அப்படின்னா அது கிருஷ்ணதேவராயர் தான். ஏன் நான் ஆழ்வார்களே அங்கே இருக்க மாட்டாங்க. ராமானுஜரை தவிர வேறு யாருமே அங்கே ஆழ்வார்களுக்கே சிலை இருக்காது. அடுத்தது கிருஷ்ணதேவராயர் மட்டும்தான் பொண்டாட்டியோடையும் அம்மா கூடவும் இருப்பார். நீங்கள் வந்து எந்த ஒரு கஷ்டத்துலேயும் கடவுளை வந்து வெறுக்கவே வேண்டாம். கிருஷ்ணதேவராயர் அதெல்லாம் பண்ணதுனால தான் அவருக்கு வந்து கோயில் கட்டி செ கோயிலில் ஏழுமலையான் கோயிலே செலவைக்கிற அளவுக்கு அவர் கைங்கரியம் பண்ணியிருக்கிறாரு. எப்போவுமே கடவுளை வந்து நம்ம எந்த காரணத்துக்காகவும் வெறுத்துடக்கூடாது. ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் அவர் நம்மளை மட்டும் தனியாக என்ன நம்மக்கிட்ட சண்டையா அவருக்கு, பங்காளி சண்டையா, பொதுப்பொடி தகராறா, எதுவுமே இல்லை. ஆனால் அவர் ஏதோ ஒரு கஷ்டம் நம்மளை தேடி வருது அப்படின்னா அது கடவுள் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு அவரை குற்றவாளி ஆக்கிட்டு நம்ம பண்ணக்கூடாது.